Hi, welcome to my channel. நீங்கள் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்கிறீங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன். பஸ்ஸில் போனாலும் பணம் வேணும், வண்டி ஓட்டினாலும் பெட்ரோலுக்கு பணம் வேணும், அதுவும் இல்லாமல் நம்ம நடந்து போகணுன்னாலும் நல்ல ஷூ வாங்குறதுக்கு பணம் வேணும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைய உலகத்தில் பணம் இல்லாமல் வாழ முடியாது. முன்னாடி காலத்தெல்லாம் பண்டமாற்று முறை இருந்துச்சு. ஒருத்தவங்க பயிர் வளர்த்தாங்க அப்படின்னா மற்றவங்க வந்து அதை எடுத்துகிட்டு அவங்களுக்கு வேறு ஒரு பொருளை கொடுப்பாங்க, பணம் தேவைப்படாது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் பாருங்களேன், பணம் தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. நம்மளோட பேசிக் நீட்ஸு, ஃபுட்டு, ட்ரெஸ்ஸஸ்ஸு, வீடு எல்லாமே வாங்குறதுக்கு பணம் தான் ரொம்ப முக்கியம். இன்றைய உலகத்தில் ஒருத்தரோட வேல்யூவை நம்ம வந்து தீர்மானிக்கணும் அப்படின்னா பணத்தை வச்சு தான் தீர்மானிப்பாங்க. என்ன வேலை செய்கிறாங்க, எவ்வளோ சம்பளம், எந்த வீடு, எந்த வண்டி. இந்த சொசைட்டியில் நம்மளோட மதிப்புங்கிறது நம்மளோட பேங்க் பேலன்ஸை வச்சு தான் முடிவே செய்கிறாங்க. ஆனால் ஒரு முக்கியமான உண்மை, பணம் முக்கியம்தான், ஆனால் பணத்துக்காகவே வாழக்கூடாது. பணம் இருந்தால் வாழ்க்கை, இல்லைன்னா இல்லை. இதை நம்பவே நம்பாதீங்க. பணங்கிறது ஒரு கருவி மாத்திரம்தான், வாழ்க்கையில் அதுவே ஒரு எய்ம் கிடையாது. உங்களோட சந்தோஷத்தையும் நிம்மதியும் எப்போவுமே பணத்தோட ஒப்பிடவே செய்யாதீங்க. பணத்தை சேர்க்கறதுக்காக நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு இழந்துடாதீங்க. பல பேர் வந்து பணத்துக்காக தங்களோட டைமையும் ரிலேஷன்ஸையும் விட்டுறாங்க. உங்களோட குழந்த வளருது, உங்களோட பேரண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப வயசாகிடுறாங்க, பணத்துக்காக இவங்களெல்லாம் இழந்துடவே செஞ்சிடாதீங்க. பணத்தோடு வர்றதும் பணத்தோடு போகிறதும் வந்துட்டு ரிலேஷன்ஸ் கிடையாது. பணத்துக்காக ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லை ஒரு நல்ல ரிலேஷனையோ இல்லை நேர்மையோ இழந்துடாதீங்க. சக்ஸஸோட உண்மையான அர்த்தங்கிறது பணத்தால் மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு ஹியூமனாக எப்படி வாழ்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. பணத்தை தேடுங்க, ஆனால் பணத்துக்காக உங்களை விற்காதீங்க. பணம் சேர்க்கிறது ரொம்ப முக்கியம்தான், ஆனால் அதை விட ரொம்ப முக்கியம் நம்மளோட வாழ்க்கையை வாழ்கிறது. இனி உலகத்தில் பணத்தை வந்து மதிக்கலாம், ஆனால் வாழ்க்கை முடியும் போது நம்மளோட பணத்தை நினச்சி யாரும் அழமாட்டாங்க. உங்களோட குணத்தையும் நீங்கள் வாழ்ந்த விதத்தையும் தான் இந்த உலகம் நினைக்கும். Thank you.